ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் Packia Packia three sixty. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோ என்னென்னா, எங்கள் தீவுக்குள்ளேயே இருக்கிறதுல ஒரு அதிசயமான இடம்னு சொல்லலாம். அதிசயமான இடம், இந்துக்களுக்கு வந்து ஒரு ஒரு தீர்த்தக்கரைன்னு சொல்லலாம். அது எந்த ஒரு இடம்னா வில்லுண்டி தீர்த்தம். அந்த வில்லுண்டி தீர்த்தத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த வில்லுண்டி தீர்த்தம் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதாவது நம்ம பாம்பன் பெரிய பாலம், பஸ் பாலம் எண்டில் இருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில், நீங்கள் ராமேஸ்வரத்தை நோக்கி வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு நான் அந்த இடத்தோட சிறப்பு, அந்த இடத்த வியூ எல்லாம் நான் காமிக்கிறேன். வேறு லெவலில் இருக்கும் வீடியோ. ஒரு ஷார்ட்டான வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படியே வாங்க. இப்போ நம்ம அந்த ஏரியாவுக்குள்ளே போயிட்டோம். இப்போ அந்த உங்களுக்கு வழி தெரியணுங்கிறக்காண்டி தான் நான் பைக்கில் வந்து இதை ஷூட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். இப்படியே நம்ம நேராக போனோன்னா இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டரில் அது வந்துடும். இப்போ நம்ம கடற்கரை தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த கடற்கரையில் அந்த வில்லுண்டி தீர்த்தம் அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது அதில் ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டை நான் காமிக்கிறேன். அதை நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கு ஒரு சரியான ஒரு விளக்கம் ஒன்று புரியும். இப்போ நம்ம இங்கே உள்ளே வந்துட்டோம். ஆல்ரெடி அங்கே டூரிஸ்ட் எல்லாமே இருக்கிறாங்க, பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே நம்ம போயிட்டு பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே போகலாம். இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குறீங்க, அதுதான் அந்த வில்லுண்டி தீர்த்தம். அதாவது அது என்ன நான் சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அது என்னென்னா, ஒரு கடல் நடுவில் ஒரு அதிசய கிணறு ஒன்று இருக்கும். அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கும். ஆனால் அந்த கிணறு இப்போ நீங்கள் அதை படித்து பாருங்கள், இந்த மாதிரி தான் அந்த தீர்த்தம் உருவாச்சு அப்படின்னு அதில் ஒரு வரலாறு எழுதி வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இப்போ அப்படியே நம்ம போயிட்டு இப்போ அது வியூ பார்த்துட்டு அப்படியே நேராக நம்ம அங்கே கிணத்துக்கு போயிடலாம். கிணத்துக்கு போயிட்டு அந்த தண்ணி நல்ல தண்ணி தானா, நல்லா இருக்குதா, இது உண்மைதானா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. நான் அந்த மாதிரி ராமேஸ்வரத்தில் உள்ள அரிதான இடங்கள், யாரும் அவ்வளோவா போகாத இடங்களெல்லாம் நான் காமிக்கிறதுக்கு நான் காத்திருக்கிறேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டு சைடுமே கடல் தான் இருக்குதுங்க. இப்போ நம்ம கடல் மேலே தான் அந்த பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணல் திட்டு தெரியும். இது முன்னையுமே வந்து ஃபுல்லாகவே கடலுக்குள்ளே தான் இருந்துச்சு. இப்போ தான் அது வந்து இந்த இப்போ உள்ள அந்த காலநிலை மாற்றனால அந்த இடத்துல வந்து இந்த பார்க்குறீங்க அந்த மணல் திட்டு இருக்குது. இது பக்கத்துலேயே வந்து ரெசார்ட்டில் தங்க விரும்புகிறவங்க பக்கத்துலேயே ஒரு ரெண்டு ரெசார்ட் இருக்குங்க. அங்கே நீங்கள் தங்கி ஓய்வு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அங்கே போகலாம். அங்கே ஒருத்தர் வந்து அந்த தீர்த்த தண்ணியை வந்து அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு வர்ற பக்தர்களுக்கு. கொடுத்துட்டு அவர் ஒரு கலெக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்காரு, பத்து ரூபா இருபது ரூபான்னு. ஒரு ஃபேமிலிக்கு பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த கிணறு தான் அது. பாருங்கள், இப்போ நான் கீழே காமிக்கிறேன், கடலை பாருங்க. கடலுக்கு நேராக அப்படியே மேலே இருக்குங்க அந்த கிணறு. பாருங்கள், அதை நானும் நான் தான் வாங்கி குடிச்சு பார்க்குறேன். தண்ணி நல்லாவே இருக்குது. அது கொஞ்சம் நம்ம மினரல் வாட்டர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் கடுத்து கிடக்குன்னு சொல்லலாம் எங்கள் பாஷையில். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு பெரிய ஒரு அதிசயந்தாங்க.
அதை ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே இங்கிட்டு கடலில் வந்து ஒரு அம்மன் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அது எப்போவுமே தண்ணி பட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி என்னமோ அந்த கடல் நடுவுலேயே வச்சுருக்காங்க. அதை அந்த கடல் த அலைவுலாம் வந்து அடிச்சிட்டு இருக்கு. நான் முன்னே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். மறக்காமல் நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இந்த ஏரியாவை பார்த்துட்டு போங்க. ஒரு அரு அருமையான ஒரு வியூ கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த கடல் அந்த கிணறு எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க. கடலில் வந்து அந்த கிணத்துல அடிக்குது. இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் நீங்கள் பார்க்குற மணல் திட்டு எல்லாமே கடலாக இருந்தது தான். இப்போ தான் அது அந்த மாதிரி ஆகியிருக்குது மணல் திட்டா. அடுத்து ஒரு ஆறு மாதத்தில் வந்து காற்று மாறும்போது அந்த இதெல்லாம் வந்து மறுபடியும் வந்து இந்த தூண்கள் எல்லாமே வந்து கடலுக்குள்ளே போயிடும். அது கடலுக்குள்ளே இருந்ததுக்கு உண்டான அடையாளம் உங்களுக்கு அதில் தெரியும் பார்த்தாலே. இப்போ இங்கிட்டிருந்து பார்த்தோன்னா தங்கச்சி மடம் கடற்கரை வியூங்க அது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். ஓகே பாய். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த பெல்லையும் அடித்து விட்டுக்கிறேங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் பதில் தெரிவிப்பேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.